பிக்பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி விட்டு நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் விலக போறதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இதை பத்தி இப்போ முதன் முறையா நடிகர் விஜய் சேதுபதி அவர்களே ஒரு சில விஷயத்த வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர பிக்பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி ரசிகர்கள் மத்தியில பல சர்ச்சையான கேள்விகளை மட்டும்தான் இந்த சீசன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த சீசன்ல வந்த ஒரு கண்டஸ்டன்ட் கூட தகுதியான கண்டஸ்டன்டே இல்ல அப்படின்ற மாதிரியும் பல கண்டஸ்டன்ட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கேம் ஆடுறதை தவிர மத்த தப்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணிட்டு வராங்க அப்படின்ற குற்றச்சாட்டு அதிகமா வைக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை எதை பத்தியுமே நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் பெருசா கண்டுக்கவே மாட்டேன்றாரு. இன்னும் சொல்ல போனா அவர் முன்னாடியே சில கண்டஸ்டன்ட் ரொம்பவே மோசமா நடந்துக்கிறாங்க, அதை கூட அவரு சரியா கண்டிக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி பல ரசிகர்கள் சமூக வலைத்தளங்கள்ல கொஞ்சம் கோவமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் போது சடனா நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் பிக்பாஸ் சீசன் நைன்ல இருந்து விலக போறதாவும் அவருக்கு பதிலா வேற ஒருத்தர் தான் இனிமே ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற பல செய்திகள் பரவிட்டு வருது. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகர் விஜய் சேதுபதி அவர்களே என்ன சொல்லிருக்காங்கன்னா, பிக்பாஸ் சீசன் நைன்ல இது வரைக்கும் எந்த ஒரு சீசன்லயும் நடக்காத பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வருது. குறிப்பா இந்த சீசனோட டிஆர்பி தான் இவ்ளோ சீசன்ல வந்த மோசமான டிஆர்பி. ஆனா அதே சமயத்துல இந்த சீசன்ல சில நல்ல விஷயங்களும் இருக்கு. பல கண்டஸ்டன்ட் ரொம்பவே இயல்பா இருக்காங்க. இது கண்டிப்பா இந்த சீசனுக்கு போக போக நல்ல பேரையும் புகழையும் உருவாக்கி கொடுக்கும். ஆனா சில பேர் மக்கள் முகம் சுளிக்கிற மாதிரி பண்றாங்க. அதை இனி வர எபிசோட்ல அதிகமா இருக்காது. அதே மாதிரி நான் இந்த சீசனை விட்டு விலக போறேன் அப்படின்லாம் சில செய்திகள் போகுது. அதெல்லாம் உண்மை இல்ல. இதுவரை போனதை விட்டுருங்க. இனி வர எபிசோட்ல கண்டிப்பா பல விஷயங்கள் மாறும். ரசிகர்களாகிய உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சீசனா மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஜய் சேதுபதி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் பிக்பாஸ் சீசன் நைன் எப்படி போகுது அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.